அன்பிற்கினியோரே, இன்று பொதுநிலையினரின் திருத்தூது பணி அடைய வேண்டிய குறிக்கோள்கள் பற்றி பார்க்கலாம். கிறிஸ்துவின் நிறைவாழ்வு பணி தன்னிலே மனிதரின் மீட்பை குறிக்கும். அதே வேளையில் உலகியல் அமைப்பு முழுவதையும் புதுப்பிப்பதையும் உள்ளடக்கும். இத்திட்டம் சரிவர நிறைவேற கிறிஸ்தவர்களும் குடிமக்களுமாய் உள்ள பொதுநிலையினர் இவ்விரு நிலைகளிலும் அதே கிறிஸ்தவ மனப்பாங்கோடு தொடர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் மனிதர் நம்பிக்கை கொண்டு அவரது அருளால் நிறைவாழ்வடைய செய்வது திருச்சபையின் நற்செய்தி பணியின் குறிக்கோளாகும். அருள் அடையாள பணியாலும் அருள்வாக்கு பணியாலும் இந்த நற்செய்தி பணி நிறைவேற்றப்படுகிறது. பொதுநிலையினருக்கு இதில் மிக முக்கிய பங்கு உள்ளது. நற்செய்தி அறிவிப்பு, தூய்மைப்படுத்துதல் என்னும் திருத்தூது பணிகளை ஆற்ற பொதுநிலையினருக்கு எண்ணிலடங்கா வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என ஆண்டவர் கூறுகிறார். இதற்கு ஒப்ப கிறிஸ்தவ வாழ்வின் சாட்சியமும் இயல்பு கடந்த மனப்பாங்குடனும் ஆற்றப்பெறும் நற்செயல்களும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ள மனிதரை ஈர்க்கும் திறன் கொண்டுள்ளன. நம்பிக்கையற்றோரை நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லவும், ஏற்கனவே நம்புவோரை மேலும் பயிற்றுவித்து உறுதிப்படுத்தி ஆர்வமிகு வாழ்வில் ஊக்குவிக்கவும் இது உதவும். சமயம், ஒழுக்க நெறி, மனித சமுதாயம் என்பவற்றை அடிப்படையாக அளிக்க தேடும் மிக பெரும் தப்பறைகள் பல பரவலாக எழுகின்ற போது கிறிஸ்தவ கொள்கைகளை விளக்குவதிலும் காப்பாற்றுவதிலும் சிக்கல்கள், இவற்றை தக்க முறையில் பயன்படுத்துவதிலும் தத்தம் திறமைகளுக்கும் கல்விக்கும் ஒத்த வண்ணம் திரு அவை உளப்படி தம் பணியை கருத்துடன் ஆற்றுமாறு பொதுநிலையினரை இச்சங்கம் உளமாற தூண்டுகிறது. மனிதர் ஒன்றுபட்ட உள்ளத்தோடு உலகியல் அமைப்பை இடையறாது புதுப்பித்து நிறைவுபடுத்த வேண்டும் என்பதே உலகை பற்றி கடவுள் வகுத்துள்ள திட்டமாகும். உலகியல் அமைப்பு முழுவதையும் சரியாக நிறுவி அதனை கிறிஸ்துவின் விழுமியங்கள் சிதையா வண்ணம் செயலாற்றும் ஆற்றல் வாய்ந்தவராய் மனிதரை ஆக்கும்படி உழைப்பது நமது அலுவலாகும். உலகியல் அமைப்பை புதுப்பிப்பதை பொதுநிலையர் தமக்கே உரித்தான கட்டளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நற்செய்தி ஒளியிலே திருச்சபை உளப்படி கிறிஸ்தவ அன்பால் உந்தப்பட்டு அவ்வமைப்பில் நாம் நேரடியாக உறுதியாக செயலாற்ற வேண்டும். குடிமக்கள் என்னும் முறையில் தம் தனிப்பட்ட அறிவுத்திறனோடும் தமக்கே உரித்தான பொறுப்புணர்வோடும் மற்ற குடிமக்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். எங்கும் எதிலும் இறையாட்சியை சார்ந்த நீதியை நாம் தேட வேண்டும். திருத்தூது பணிச்செயல் அனைத்துமே அன்பில் இருந்து சுரந்து வலுப்பெற வேண்டும்.
மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கூறுவது போல பொது நிலையினருடைய பணிகள் மனுக்குலம் முழுமைக்கும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். சமூக தொடர்பு கருவிகள் மிக விரைவாய் செயல்படுவதால் உலகம் முழுவதும் ஒரே குடும்ப உறுப்பினர் போல் ஆகிவிட்டது. எனவே இன்று அன்பு பணி எல்லா மனிதரையும் தழுவுவதாய் இருக்க முடியும், இருக்கவும் வேண்டும். வாழ்வாதாரம் இழந்தவர்கள், பிணியால் அல்லது இன்னலால் துன்புறுவோர், அகதிகளாகவோ கைதிகளாகவோ வருந்துவோர் எங்கெங்கே இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கிறிஸ்தவ அன்பு அவர்களை தேடிச் சென்று உதவி செய்ய வேண்டும். பிறரை சார்ந்து நின்று உதவி பெறுவோர் படிப்படியாக புறச்சார்பிலிருந்து விடுபட்டு தன்னிறைவு பெற்றவராய் உருவாகும் முறையில் உதவி அமைய வேண்டும். அடுத்த பகுதியை நாளை பார்க்கலாம். நன்றி.